நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இந்த காட்சி பிரயாக்ராஜ், ஹரித்வார், உஜ்ஜைன் அல்லது நாசிக்கில் இல்லை. இது இந்தியாவின் கேரள பாரதப்புழா நதிக்கரையில் நடைபெறும் கும்பமேளா. கேரள மலப்புரம் மாவட்டம் திருநாவாயா நாவா முகுந்தர் கோவில் மகாமக கும்பமேளா. இந்த கும்பமேளா நீனா ஆரத்தி மற்றும் புனித நீராடலுடன் இன்று நிறைவடைகிறது. இந்திய பொருட்களுக்கான பரஸ்பர வரி 25 சதவிகிதத்திலிருந்து 18 சதவிகிதமாக குறைப்பு என பிரதமர் மோடியுடன் தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் அறிவிப்பு. மேட் இன் இந்தியா பொருட்கள் மீதான வரி விதிப்பை குறைக்க அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு 140 கோடி இந்தியர்கள் சார்பில் நன்றி என டிரம்ப். மோடி, டிரம்ப் இருவரும் போனில் பரஸ்பர பேச்சு. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் பட்டாம்பி அருகே உள்ள ஓங்கலூர். இங்குள்ள மஞ்சளுக்கல் தளி மகாதேவர் கோவிலின் அபூர்வ சிற்ப வேலைப்பாடுகள் பழமை மாறாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என அறங்காவலர் குழு விடுத்து வந்த கோரிக்கையை அடுத்து இந்த கோவிலை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நினைவுச் சின்னமாக 1958ஆம் ஆண்டின் பழங்கால நினைவுச் சின்னங்கள் சட்டத்தின் கீழ் இந்த உயரிய அந்தஸ்து அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பை ஐஐடியின் தனித்துவம் வாய்ந்த முன்னோடி திட்டமான ஜீவோதயா முறையில் மூன்றாண்டு தொடர் ஆராய்ச்சிக்கு பின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. மும்பை ஐஐடியின் கிராமப்புற பகுதிகளுக்கான தொழில்நுட்ப மாற்று மையம் பட்டுப்புழுக்களை கொல்லாமல் பட்டு உற்பத்தி செய்வதற்கான முறையை உருவாக்கியுள்ளது. இதனால் பட்டு விவசாயிகளுக்கு நிலையான வருமானம் கிடைப்பதுடன் கிராமப்புற வாழ்வாதாரமும் மேம்படும். தமிழகத்தில் 6 தொகுதிகளுக்கு தமிழகத்தின் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தமிழகத்தின் 6 தொகுதிகளுக்கு தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். ஆனால் தற்போது அண்ணாமலையின் தந்தை உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் இருப்பதால் அருகில் இருந்து தன் தந்தையை பார்த்துக் கொள்ளும் பணி உள்ளதால் தேர்தல் பொறுப்பாளராக பணி செய்ய இயலாது என அவரின் அறிக்கை உள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.